வணக்கம், என் பேர் பூபதி, எடப்பாடி சித்தூருங்க. இங்கே வந்து அர்ஜுனா தார்பாய் கடைக்கு வந்தோம். இங்கே வந்து கம்பெனிலேயும் பாய் நேரடியாக தான் கூட்டிகிட்டு வந்து ஓட்டி கொடுக்குறாங்க. இது ஃபேக்ட்ரி நல்லா இருக்குது. இங்கே வந்து வாங்குங்க. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்குது. இந்த பக்கம் எடப்பாடி, சித்தூர், ஜலகண்டாபுரம், கோலாம்பட்டி எல்லா பக்கமும் வந்து வாங்குறாங்க. பரவாயில்லைங்க. இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டு, நல்ல ரேட்டு, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் வந்து நம்பி இங்கே வாங்கலாம். இங்கே வந்த உடனே டைமிங்லாம் அதிகமாக இருக்குல்ல, 1 ஹவரில் படபடன்னு ஓட்டி கொடுத்துட்றாங்க. சொன்ன டைமுக்கு டெலிவரி கொடுத்துட்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுக்குறாங்க. பரவாயில்லைங்க, வந்து நம்பி வாங்கலாம். இங்கே வந்து நம்ம ஊர் மக்கள்லாம் இப்போ தண்ணி பஞ்சத்துக்கு இங்கே வந்து தண்ணி பற்றாக்குறைக்கு இங்கே வந்து வாங்கலாம். ஃபேக்ட்ரி ஹோல்சேல் ரேட்டுக்கு இங்கே கொடுக்குறாங்க. அதனால் இங்கே வந்து வாங்குறது நமக்கு எவ்வளோ சேஃப், பரவாயில்லைங்க. எவ்வளோ பணம் மீதியாகும். அர்ஜுனா தார்பாய் கம்பெனிக்கு நன்றி.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun, oh, oh. Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்ப்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun tarpaulin, Arjun, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.